இதுக்கான ஒரு மிகப்பெரிய நூல் தான் திருக்குறள். அது வள்ளுவரால் இயற்றப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனால் இயற்பெயர் வந்து வள்ளுவருங்கிற முறையிலிருந்து மாறுபடுது. அது வந்து வள்ளுவ மரபை சார்ந்தவர்ன்றனாலையும் அதனால அவர் வந்து வள்ளுவர்ன்ற பெயர் பட்டதுனாலையும் அந்த மாதிரி முறையில வந்து தான் அவர் திருவள்ளுவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வள்ளுவர் தான் அவர் பேர். ஒரு மேன்மை கருதி திருன்ற வார்த்தை சேர்ந்து திருவள்ளுவர்னு குறிப்பிடப்படுது. இது வந்து 18 மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு. இந்த நூல்கள் வந்து திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். அரை இலக்கிய சம்பந்தப்பட்ட நூல் இது. தொல்காப்பியம் கூறக்கூடிய வந்து குருவன் பாட்டு, சிறுவன் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இலக்கியம் சொல்லுது. அதுல குருவன் பாட்டுங்கிறது குறுகிய பாடல்களை உடையதுன்ற குறள் பாட்டு அப்படிங்கிறது காலப்போக்கில் மறைவு வந்து குறள் அப்படின்னு ஆகி அதுக்கப்புறம் திருன்னு சேர்த்து திருக்குறள்ங்கிறாங்க. இதுல மொத்தம் ஒரு 1330 குறள் சொல்றாங்க, 133 அதிகாரங்கிறாங்க. அந்த ஒவ்வொரு அதிகாரமும் அதுல வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு பிரிக்கிறாங்க. அறத்துப்பாலில் வந்து பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அறத்துப்பால் சாரி பொருட்பாலில் வந்து இல்லற அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். இன்பத்துப்பாலில் வந்து கற்பியல், களவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிகாரமும் பிரிக்கிறாங்க. மொத்தம் 130 33 அதிகாரம். இது வந்து கடைச்சங்கத்தோட கடைசி படைப்புன்னு சொல்றாங்க. இது முதல் முறையாக பிரிண்ட் ஆனது எப்போ அப்படின்னா 1812ல வந்து தஞ்சை திருவருட்பிரகாசரால வந்து பதிப்பிக்கப்படுது, பிரிண்ட் ஆகுது. அதன் பிறகு இதுக்கு வந்து பல பேர்கள் சொல்றாங்க. உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயிலை வாழ்த்து, பொய்யாமொழி, வாயிலை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், இது மாதிரி பல பேர் சொன்னாலும் பல பேர் சொல்லி அதுக்கு வந்து திருவள்ளுவருக்கும் பல பேர்கள் சொல்றாங்க. சென்னாபோதார், மாதானு பங்கி, நான்முகனார். இப்போ மாதானு பங்கி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருக்கும் வந்து நம்ம தமிழ்ல வந்து காரண பெயர்கள் வந்து அதிகமாக இருக்கும். மாதானு பங்கி அப்படிங்கிறது அம்மாவோட வந்து மாதா அப்படிங்கிறத குறிப்பிட்டு அவங்க அம்மா போல பாசமுடையவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரம்மனை போல வந்து படைப்பு நான்முகனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பேருக்குமே ஒவ்வொரு இது இருக்கு. பொய்யில் புலவர்ங்கிறது வந்து பொய்யுடைய புலவர் கிடையாது. பொய் இல்லைங்கிறது இல்லைங்கிற அர்த்தத்தை கொடுக்கறதுனால பொய் இல்லாத புலவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படுது.
இல்லை,
அதனால இது போல பல பல பேர்கள் உண்டு. இதுல அடுத்தது வந்து அவருக்கு வந்து உரைகள் வந்து பல பேர் உரை எழுதிருக்காங்க. இதுல முத முத உரை எழுதினவர் யாருன்னா மணக்குடவர். மணக்குடவர் தான் முத முதல்ல உரை எழுதினார். ஆனா சிறந்த உரை வந்து இன்னைக்கு வரைக்கும் கருதப்படுது என்னன்னா பரிமேலழகர் உரை தான் வந்து சிறந்த உரையாக கருதப்படுது. ஆனா அந்த உரையை வந்து படிக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் புரிதல் நிறையா இருக்கும் தமிழை பத்தின, அது நிறைய பேருக்கு புரியாது.
இந்த மணிப்பிரவாளர்கள் அன்றைக்குள்ள தமிழ் ரமணருக்கு அந்த விஷயம் இருந்திருக்கும். விக்னேஸ்வரி ரொம்ப திணறிப்பார். நான் யாரில் கிடந்து குழம்பிப்பார். சிம்பிள் திங் தான் அது. அந்த லாங்குவேஜ் தான்.
இது இவ வந்து பல இந்த சொன்னாலும் அறத்துல வந்து இன்னா செய்யாமை, புலால் உண்ணாமை, வாய்மை, இரக்கம், அன்பு, பொறுமை, சுய கட்டுப்பாடு, நன்றி உணர்வு, கடமை, சான்றாண்மை, ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை நலம், கல்லாமை, மது சூதாடுவதை தவிர்த்தல், கூடா ஒழுக்கங்களை விளக்குதல் போன்ற பல காரணங்களை வந்து தெளிவாக அவர் எடுத்துரைக்கிறாரு. அறம், சமூகம், அரசியல், பொருளாதார சம்மந்தப்பட்டது முதற்கொண்டு அவர் வந்து தெளிவாக எடுத்துரைக்கிறாரு. ஆனால் இவரோட பார்வை வந்து நிறைய பேர் வந்து போற்றி புகழ்ந்தாலும் இவருக்கு வந்து மகாத்மா காந்தியடிகள் வந்து எப்படி வந்து திருக்குறளை வந்து இதானார் அப்படின்னா, இவர் வந்து லியோ டால்ஸ்டாயோட புத்தகம் வந்து நிறையா படிப்பார் காந்தியடிகள், மகாத்மா காந்தி. அவர் ரஷ்யாவில் எழுதப்பட்ட லியோ டால்ஸ்டாயோட புத்தகங்கள். அவர் வந்து கவிஞர், அவர் எழுத்தாளர். அவர் நிறைய புத்தகம் எழுதுவார். அதை படித்து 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 இவர் நிறைய வந்து கற்றுக்கிட்டாரு காந்தியடிகள். ஒரு முறை லெட்டர் எழுதுறாரு. இப்போ எப்படின்னா, ஜெர்மன் மொழியில வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு வாக்கியத்தை வந்து ரஷ்யன் மொழியில, ஜெர்மன் மொழியில படித்து அது ரஷ்யன் மொழியில மொழிபெயர்த்து அவர் வந்து ஒரு புக் எழுதுறாரு. அது உனக்குள் இருக்கும் ஆண்டவன் அரசுன்ற புத்தகம். அதில் வந்து இவர் வந்து படிக்கிறாரு. ரஷ்ய மொழியில் எழுதுறதுனால படித்து இன்னொருத்தர் மூலியமா கேட்டு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு திருக்குறளை படிக்கிறாரு. இது எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி திருக்குறளை படிக்க ஒரு வாக்கியத்தை படிக்கிறாரு. ஜெர்மன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவர் லெட்டர் எழுதுறாரு திரும்ப. ஜெர்மன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு ரஷ்ய மொழியில் எழுதப்பட்டதுனால படித்து தெரிஞ்சுக்கிட்டு எங்க இருந்து எடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதுறாரு மகாத்மா காந்தி. ஏன்னா இவர் வந்து மிகப்பெரிய தீவிர ரசிகர், லியோ டால்ஸ்டாயோட தீவிர ரசிகர். அவர் வாங்கின இடத்துக்கு முதற்கொண்டு லியோ டால்ஸ்டாயின்னு பேர் வைக்கிறார் மகாத்மா காந்தி. ஒரு ரொம்ப மாதங்கள் கழித்து திரும்ப வந்து பதில் கடிதம் எழுதுறாரு லியோ டால்ஸ்டாய். இது வந்து உங்க தென் தமிழகத்துல தென்னகத்துல ஒரு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட இதுதான் சொல்லிட்டு திருக்குறளை பத்தி சொல்லவும், அதுக்கப்புறம் அவர் திருக்குறளை படிச்சு தான் அவர் அகிம்சங்கிறதுக்கே நுழையிறாரு. அது வரைக்கும் வந்து இந்தியாவில பிறந்து இங்கிலாந்துல பட்டப்படிப்பு முடிச்சு சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு வேலை செய்யறாரு. அகிம்சை எப்படி எடுத்தாருன்னா இந்த திருக்குறளை படிச்சுதான் அகிம்சைங்கிறது கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து பாரதியாரோட பார்வை என்ன அப்படின்னா, யாமருந்த புலவரிலே யாமருந்த மொழி புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் எங்கனும் காணும், வெறும் இது வந்து புகழ்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு யதார்த்தமான வார்த்தை இல்லாமல் புகழ்ச்சி இல்லைன்னு சொல்லி கூட பதிவு செய்யறாரு. பாரதிதாசனும் அதே மாதிரி தான் சொல்றாரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு போற்றி புகழ்றாரு. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற உங்களுடைய வாக்கியம். இது வந்து தவன்ற அதிகாரத்தை எடுத்து நான் பேசுறேன். அதை படிக்கும் பொழுது நீங்க
அழகா இருக்கு. எல்லாருக்கும் அழகா இருக்கு. ச்சே, அழகா இருக்கு. திருக்குறளே அழகா இருக்கு.
தவம்ன்ற அதிகாரம். உற்ற நோய் நொன்று உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தனக்கு வந்த துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிருக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய இவையே தவத்திற்கு இலக்கணமாகும். இதை பத்தின
இல்ல, அதாவது இது என்ன பாயிண்ட்னா, பிறருக்கு இன்னா செய்தல், பிறருக்கு இன்னா செய்தல் செய்யாதிருத்தலே தவம்.
தவம் தவமுடையாருக்கு ஆகும், அவம் அதனை அஃதால் மேற்கொள்வது. அதாவது தவநெறிக்கு ஏற்ற வாய்ப்பு உடையவருக்கே தவம் கைகூடும். தவப்பயன் இல்லாதவர்கள் அதனை மேற்கொள்வது வீண் முயற்சியாகும்.
அதாவது தவம் வந்து பல ஜென்மங்களாக தவம் பண்ணாதான் நமக்கு யோகியே கிடைக்கிறார். ஆக்சுவலி நமக்கு ஒரு கண்டிஷனிங் வேணும். பல ஜென்ம வாசனை நம்மகிட்ட இருக்கு. இப்போ இதை நோக்கி ஒரு நாட்டம் வரணும்னா நம்ம பல ஜென்மங்களாக அந்த தேடல் நமக்குள்ள இருந்திருக்கணும். அதாவது எல்லாருக்கும் தவம் வாய்க்காது. இப்போ தவ வாழ்க்கை எல்லாருக்கும் வாய்க்காது. நம்ம சொன்னோம்ல, அது யோகிக்கு வாய்த்திருக்குது, இது தேவியமாக வாய்த்திருக்கு. எல்லாம் தேவியமாக முடியாது, ஒரு தேவியமாக தான் வர முடியும். ஒரு யோகிக்கு ஒரு தேவை தான் வர முடியும். அதனால தவம் வந்து அதுக்கு ஒரு தவம் பண்ணிட்டு வரணும். தவ வாழ்க்கைக்கு ஒரு தவம் பண்ணிட்டு வந்துருக்கணும்.
துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்போல் மற்றையவர்கள் தவம். சிறந்த தவசிகளுக்கு உணவு அளிப்பதற்காகவே இல்லத்தாராக துறவு நெறியை தாம் மேற்கொள்ள மறந்தனர் போல்.
அதாவது எல்லாரும் சாமியார் ஆகிட்டு யாருங்க காப்பி தர்றது? அதான் கவிதாவை காப்பி தர வச்சு எல்லாருமே இப்படி அப்படியே பிரம்மத்துல வைச்சிட்டோம்னா ஒரு ஆளா காப்பி கொண்டு தரணும்ல, அதுதான் கவிதா. இல்லை, இது ஒரு ஏற்பாடுங்க.
இவ்வளோ பெரிய விஷயம்.
எனவே கிரகஸ்தர்கள் கண்டிப்பா வேணும். கிரகஸ்தர்கள் இருந்தால் தான் ஆன்மீகம் வளரும். எல்லாரும் ஆன்மீகவாதி ஆகிட்டா எல்லாம் இப்படி தான் உட்காந்துட்டு இருக்கோம், யாருமே சோறு பொங்குறது. அதனால கிரகஸ்தர்களும் வேண்டும்.
ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும்.
எல்லாம் யோசிச்சுங்க.
தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவ வலிமையினால் மட்டுமே கைகூடும்.
தவத்தினுடைய பெருமைகள் சொல்றார். தவத்தினால நன்மை செய்யறதுக்கு நன்மை செய்ய முடியும், தீமையை அழிக்க முடியும், நன்மையை வலுப்படுத்த முடியும், தீமையை அழிக்க முடியும் என்பது தவத்தினுடைய வலிமை. பிறகு அந்த தவ பலனை ஆனந்தாசிரமங்கிறது யாருன்னு கேட்டேன், 3 பேருடைய தவம். ஒன்று பப்பா, அப்புறம் கிருஷ்ணாபாய் மாதிரி, அப்புறம் முக்தானந்த சாமி முக்தானந்த அவர். அப்போ அந்த 3 பேருடைய தவம் தான் நம்ம இன்னைக்கு போய் என்ஜாய் பண்ற ஆனந்தாசிரமம். அதான் இதுல வந்து.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் மீண்டும் உயரப்படும். தவத்தினால் வேண்டிய பயன்களை வேண்டியவாறு அடைய முடியும். ஆகையால் செய்வதற்குரிய தவத்தை செய்ய இல்லத்தாரனும் முன்வரலாம்.
ஏன்னா தவத்திலேயே நமக்கு நாட்டம் வருதுன்னா தவத்தால அடையிற வெற்றி, அதான் நம்மளை தவத்தை நோக்கி தூண்டுது. இப்போ நம்மளே ஒரு தவ வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கோம். ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு நம்ம அழகான ஞாயிற்றுக்கிழமை குழந்தை குட்டிகளோட வேற எங்கேயா போய் நல்லா ஜாலியாக சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
டிவி பார்க்கணும்.
ஆனால் இதை எல்லாம் விட்டுட்டு இது வந்து ஒரு மாதிரி வேலையில ஆளுன்னு உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா? இது ஒரு தவ நாட்டம். நமக்கு ஒரு தவ நாட்டம் இருக்கிறதுனால தான் இந்த நோக்கி வரோம். இந்த குறளுக்கு நம்ம எல்லாரும் தான் லிவிங் எக்ஸாம்பிள், வேற யாரும் இல்லை.
தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் அல்லார் அவம் செய்வார் ஆசையும் பத்து. தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கின்றவர் ஆவர். மற்றவர் ஆசைகளுக்கு உட்பட்டு வீண் முயற்சி செய்பவர் ஆவர்.
இதுதான் மற்றவங்க இந்த கிளாஸுக்கு வராதவங்க இந்த பாட்டு. முத பாட்டு நமக்கு, இந்த பாட்டு இந்த கிளாஸுக்கு வராதவங்களுக்கான பாட்டு, அவ்வளவுதான்.
சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவருக்கு புடமிட்டு சுடச்சுட ஒளிவிடுகின்ற பொன்னை போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும்.
பார்த்தீங்களா? மற்றவங்களுக்கு நமக்கு ஒரு டிஃபரன்ஸ். ஒரு தவஞானி எப்படி பார்ப்பான்னா துன்பங்களை வந்து ஒரு தொல்லையா எடுக்க மாட்டான், அது அவனை புடம் போட்டு எடுக்கப்பட்டிருக்கிற வந்திருக்குது. பப்பா ராம்தாஸ் சொல்லுவார், இறைவனுக்கு எந்த குழந்தைகள் மீது அன்பு இருக்கிறதோ அந்த குழந்தைகளை தான் ரொம்ப சோதிப்பார். கடவுளும் ஒரு வகையில பார்த்தா கடவுள் மோசமான ஆளு.
சஞ்சலமே நாயகன்தான் சேர்த்திடுவோம்.
யார் நல்லா இருக்கான்னு அவனை கூட நை நைன்னு நிற்பாரு. ஏன்னா இவன் நல்லா இவன் வடிவேல் ஜோக்கு, இவன் ரொம்ப நல்லா நம்மளை போட்டு தான் வெளுத்து வாங்குவார். புரியுதா? அதனால இது ஒரு உண்மை, ஒரு உண்மையும் கூட. இது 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 ஒரு உண்மை இருக்குது. அதனால தவ நாட்டம் உள்ளவங்களுக்கு தான் சோதனை வரும், நல்லவர்களுக்கு தான் சோதனை நிறைய வரும். அதான் நம்ம ரஜினி விஷயம், நல்லவர்களை இறைவன் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டான்.
தண்ணி வேணும்.
தன்னுயிர் தானற பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும். தவ வலிமையினால் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை பிற உயிர்கள் எல்லாம் தொழுது போற்றும்.
பியூட்டி இதுதான் குவைட். இதெல்லாம் வள்ளுவர் குவைட்டாக இருக்கிறார். அதாவது அந்த தன்னால நீங்கி இருக்கிற ஒரு தவச ஒரு மண்ணுயிரெல்லாம் வணங்கும், இந்த உலகமே வணங்கணும். நம்ம யோகியா வணங்கிட்டு இருக்கோம்.
உலகம் உன்னை வணங்கும்.
அவர் ஒரு ஃபேமிலியை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு நமக்காக வந்து திருவண்ணாமலை அது வெயில்லையும் அதுலையும் உட்கார்ந்து தன் வாழ்க்கையை இதுக்காக ஒரு சத்தம் பண்ணார். அதனால நம்ம எல்லாரும் நீங்க ஒரு மண்ணுயிர் எல்லாம் தொழும் அப்படிங்கிறது இந்த குறள் தான்.
சூட்சம் குதித்தலும் கைகூடும் தோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. தவத்தின் மூலமாக ஆத்ம வலிமை பெற்றவர்களுக்கு யமனை வெல்லுதல் கைகூடும்.
மரணமில்லா பெருவாழ்வு. இங்க தவத்தில் வெற்றி பெற்றவர்கள் மரணம் ஒரு பொருட்டே இல்லை. யமன் வந்து நிற்பான், வாசல் வந்து நிற்பான், மற்றபடி அது ஒண்ணுமே பண்ணாது. மரணத்தை வெல்கிற ஒரு மரணமில்லா பெருவாழ்வை தவம் தரும். இப்ப நம்ம பண்ற தொடர் முயற்சியால் இதாம்மா தவம். இப்ப 8வது அத்தியாயத்து வந்திருக்கிறது இது இவருடைய தவம். இப்ப நீங்க 2வது 3வது கிளாஸ்க்கு வந்தீங்களா, இது உங்களுடைய தவம். இதுதான் தவம். இல்லைன்னா பகவானை பார்த்து 93லேயே பார்த்து நான் போயிருந்துருக்கலாம். ஜலமாக நோய் தெரியாது, thanks சாமி சொல்லிட்டு. இல்லை, நாங்கள் லட்சக்கணக்கான பேர் சாமிகிட்ட வந்தாங்க. தங்குனது நான் கொஞ்சம் பேர் தானே. இந்த 90ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யோகி வந்து பல லட்சம் பேர் பார்த்து போனாங்க. பயந்துட்டு இப்போ இளையராஜா இருக்கு. இளையராஜா ஒரு பெரிய பிரச்சனையை சுவாமி சால்வ் பண்ணார். அந்த பவதாரணி இறந்து போனால பவதாரணிக்கு ஒரு பெரிய வெளியே சொல்ல முடியாத ஒரு நோய். சுவாமி தனியாக வச்சுன்னு அந்த பொண்ணை தீர்த்தார். ஜேசுதாஸ் பையன், ஜேசுதாஸுக்கு பிரச்சனை தீர்த்தார். ஜேசுதாஸ் பையனுக்கு தெரியும். அதனால தான் நான் இன்னைக்கும் பாலகுமார் ஐயாவை சல்யூட் பண்றேன். நான் மற்ற விஐபிஸ் எல்லாம் வந்தாங்க, பெற்றார்கள், வந்தார்கள், சென்றார்கள், சுவாமிகிட்ட பலன் பெற்றாங்க. ஆனா அவங்க அதோட விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா செலிபிரிட்டியில பாலகுமார் ஒருத்தர் தான் கடைசி வரை. ஏன்னா அவர் கொடுத்த ஞானம். மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க குடும்ப கஷ்டம், கவலை, நோய்களை தீர்த்து கொடுத்தாரு. பாலகுமார் என்ன கொடுத்தாரு? டேய், இன்னொன்னு இருக்குடா பாருடான்னு சொன்னார். முதல்ல ஒரு தட்டு தட்டி என்ன பாருன்னு சொன்னார். அதனால அவர் காலில் கிடந்தார். அப்ப ஞான அனுபவங்கள் கிடைச்சவன் தான் அவரை விட்டு போக மாட்டான். அதில் பாலகுமார் ஒரு ஆள் தான் விஐபிசில யோகிட்ட கடைசி வரை நின்றார். அதனால எது சொல்ல வந்தேன்னா, அது நிறைய பேர் வரலாம், லட்சக்கணக்கான பேர் வரலாம், சிலர் தான் தங்குவாங்க, சிலர் தான் இருக்க முடியும். அதனால தான் என்னைக்குமே ஆன்மீகத்துக்கு வந்து எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கம்மியான எண்ணிக்கையில் இருக்கிறது தான் சிறப்பு. இந்த கூட்டம் கூடினாலே உருப்படாது, அது அரசியல் ஆயிரும். நமக்கு ஆன்மீகத்துக்கு குறைந்த எண்ணிக்கை நல்லா இருக்கும்.
கடைசி இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர்.
கடைசி சரி.
உலகில் ஆற்றல் இல்லாதவர்கள் பலராக இருக்க காரணம் யாதெனில் தவம் செய்பவர் சிலராகவும் தவம் செய்யாதவர் பலராகவும் இருப்பதுதான்.
இப்பதான் சொன்ன பார்த்தீங்களா, ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் ஆள் நம்ம சொன்ன விஷயம் நம்ம என்ன சொல்ல மாத்தமோ இந்த வள்ளுவர் சிந்தனை நமக்கு ஒரே மாதிரி இருக்கும். இப்பதான் சொல்லி பிடிக்கிறோம், அது குரலா மாறுது. அதாவது என்னைக்குமே ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, மற்ற உலகத்துல கூட்டம் நிறைய இருக்கும். Thank you.
மரியாதை பேசுங்க.
அதெல்லாம் நீங்க திருக்குறள் சொல்லி கொடுத்த.
தவறு வந்தா மன்னிச்சுங்க.